நடிகரும் இப்போது அரசியலிலும் களமிறங்கிய vijay தனது முதல் தேர்தல் பிரச்சாரத்தை இன்று திருச்சியில் தொடங்கினார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் நடந்த இந்த பிரச்சாரத்தில் தொடக்க நாளிலேயே பெரும் குழப்பம் ஏற்பட்டது. vijayயின் அரசியல் வருகை மக்களிடையே பெரும் கவனத்தை ஈர்த்தது. ஊடகங்களும் பொதுமக்களும் திரளாக கூடிய நிலையில் vijay தனது உரையை தொடங்கினார். ஆனால் பேச்சு ஆரம்பித்த சில நிமிடங்களிலேயே மைக் வேலை செய்யாமல் போனது. உடனடியாக சூழ்நிலை தடுமாற மக்கள் அதிருப்தி அடைந்தனர். இதன் விளைவாக பிரச்சார வாகனத்திற்குள் vijay கடும் கோபத்துடன் சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு பிரச்சார ஏற்பாடுகளை கவனித்த AdhavArjuna ரெட்டி மற்றும் குழுவினரை அவர் கடுமையாக கண்டித்திருக்கிறார். இனி இப்படிப்பட்ட தவறுகள் நடந்தால் பிரச்சாரம் பாதிக்கப்படும் என எச்சரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே vijay Trichy விமான நிலையத்தில் வந்தபோது அவரது ரசிகர்கள் ஒழுங்கு குலைத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த சம்பவம் பாதுகாப்பு மீறலாகவே கருதப்பட்டது. இதனுடன் இன்று நடந்த பிரச்சார சிக்கல் vijayயின் தொடக்கத்தை கடுமையாக பாதித்ததாகவும் அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. முதல் நாளே ஏற்பட்ட இந்த தாமதம் மற்றும் தவறான ஏற்பாடுகள் vijayயின் அரசியல் பயணத்தில் ஒரு தவறான சிக்னல் என மதிப்பிடப்படுகிறது. மக்கள் முன் தனது ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் தொடக்க முதலே தடுமாறி இருப்பது எதிர்கால பிரச்சாரத்தில் சவால்களை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. மேலும் திருச்சியில் நடந்த இன்றைய பிரச்சார அனுபவம் vijayயின் அணியினர் இன்னும் தொழில்முறை ரீதியாக சீராக இயங்கவில்லை என்பதை வெளிப்படுத்துவதாக அரசியல் வல்லுநர்கள் விமர்சிக்கிறார்கள். குறிப்பாக ஊடகங்களிடம் இது பெரும் விவாதமாகவும் மாறியுள்ளது. தொடக்கத்திலேயே இப்படியான பிரச்சனைகள் நேர்ந்துவிட்டால் எதிர்கால பிரச்சாரங்களில் vijay கடுமையான கட்டுப்பாடுகளை விதிப்பார் என்றும் தனது அணியினரிடம் கூடுதல் ஒழுங்கு மற்றும் திட்டமிடல் கோருவார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருச்சியில் விமான நிலையத்திலிருந்து தொடங்கி இன்று பிரச்சார மேடையிலும் ஒழுங்கின்மை நடந்திருப்பதால் உள்ளூர் மக்கள் கூட அதிருப்தியடைந்துள்ளனர். பொது இடத்தில் ஒழுங்கை காக்க முடியவில்லை என்றால் அரசியலில் பெரிய பொறுப்புகளை எப்படி கையாளப் போகிறார் என்ற கேள்வியை அவர்கள் எழுப்புகின்றனர். முக்கியமாக திருச்சி மக்களிடையே vijayயின் முதல் நாள் அரசியல் வருகை நம்பிக்கையை விட அதிகமாக ஏமாற்றத்தை ஏற்படுத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தொடர்ந்தும் இப்படியான சிக்கல்கள் நீடித்தால் அவரின் அரசியல் எதிர்காலமே சவாலுக்கு உள்ளாகும் எனவும் கருத்துக்கள் வலுத்து வருகின்றன.